ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷார்ட்டில் ஒரு முக்கியமான பூஜை பொருள் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு கார்த்திகை தீபம் ரொம்ப விசேஷமான நாள். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருந்த ஒரு பொருள் நான் வாங்கியிருக்கேன். இது நம்மளுடைய ப்ராடக்ட் லிஸ்ட்லேயும் ஆட் ஆகப்படும். என் கையில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிராஸ் பித்தளையிலான வாழைக்கண், வாழை மரம். இந்த வாழை மரத்தோட வாழைக்கன்று சின்னதாக வர மாதிரி இந்த வாழை மரம் வந்து உங்களுக்கு செஞ்சுருக்காங்க. நல்ல ஹெவி வெயிட்டு. ஒரு ஒரு வாழைக்கன்றும் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோ கிட்ட வரும். இதுலேயே லைட் வெயிட்லாம் கூட வருது. வாழையடி வாழையாக நம்ம குடும்பம் தழைக்கணும் அப்படின்ட்டு நம்ம வாழை மரம் வச்சு வாழைக்கன்று வச்சு ஒவ்வொரு ஃபெஸ்டிவல், வரலட்சுமி நோன்பு, விநாயகர் சதுர்த்தி, அந்த மாதிரி நிறைய வழிபாடுகள்லாம் நம்ம செய்கிறது வழக்கம். இதை நான் எப்படி பூஜை பண்ணுறேன், இது என்ன காரணம் அப்படின்றத நான் லாங் வீடியோஸில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வாழைக்கண்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில்.